ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான பெஸ்டான டாப் 10 சுற்றுலா தலங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராமநாத சாமி திருக்கோயில் ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் தீவில் அமைந்துள்ள இந்து கடவுளான சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது 12 ஜோதிர்லிங்க கோயில்களில் ஒன்றாகும். இந்தியாவின் அனைத்து இந்து கோயில்களிலும் இல்லாத மிக நீளமான நடைபாதையை கொண்ட ஒரே கோயிலாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 17ஆம் நூற்றாண்டில் மன்னர் முத்துராமலிங்க சேதுபதியால் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் முதன்மை தெய்வம் லிங்க வடிவில் உள்ள ராமநாதசாமி. இந்த கோயிலின் கருவறைக்குள் 2 லிங்கங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பக்கத்துல அக்னி தீர்த்தம்னு சொல்ற கோவிலுடன் தொடர்புடைய முதன்மையான கடற்கரை அமைஞ்சிருக்கு. இந்த தீர்த்தத்துல நீராடிட்டு சிவபெருமான வழிபட்டா நல்லதே நடக்கும்னு பக்தர்களின் நம்பிக்கையா இருக்கு. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு வழிபடுங்க. இந்த கோவில் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பாம்பன் பாலம். சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலம் இந்தியாவில் கடலின் குறுக்கே கட்டப்பட்ட முதல் பாலமாக அமைஞ்சிருக்கு. சுமார் 2.2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாலம் 143 தூண்களுடன் வங்காள விரிகுடா கடலின் மீது கட்டப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான பாலமாக இந்த பாம்பன் பாலம் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. இந்த பாம்பன் பாலம் ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அரியமான் கடற்கரை. ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அரியமான் கடற்கரை முக்கியமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த அரியமான் கடற்கரை மன்னார் வளைகுடாவின் கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல மிக அழகிய கடற்கரையில ஒன்றாக இந்த அரியமான் கடற்கரை அமைஞ்சிருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க ராமேஸ்வரத்தில் பல சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் இந்த அரியமான் கடற்கரை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் அழகான இடமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. குந்துக்கல் கடற்கரை, விவேகானந்த மணிமண்டபம். ராமேஸ்வரத்தில் உள்ள அமைதியான பாம்பன் தீவில் அமைந்துள்ள இந்த கடற்கரை குந்தக்கல் என்ற மீன்பிடி கிராமத்தின் மையமாக அமைஞ்சிருக்கு. இந்திய மற்றும் சர்வதேச சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக இந்த குந்தக்கல் கடற்கரை அமைஞ்சிருக்கு. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் தெளிவான நீல கடல் நீர், குறைந்த கடல் அலைகளை கொண்ட இந்த கடற்கரை குழந்தைகள் உட்பட எல்லாருமே குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் மிகவும் செல்வாக்கு மிக்க ஆன்மீக தலைவர்களில் ஒருவரான சுவாமி விவேகானந்தவனின் நினைவு மண்டபம் இந்த குந்தக்கல் கடற்கரையில மிக பிரபலமான இடமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த குந்தக்கல் கடற்கரை ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. dhanushkodi. 15 கிலோமீட்டர் நீளம் கொண்ட dhanushkodi கடற்கரை பெரும்பாலும் அதிக அலைகளை காணும் இடமாகும். இந்த dhanushkodi ஒரு பக்கம் மன்னார் வளைகுடாவிலும் மறுபுறம் வங்காள விரிகுடாவிலும் சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் பிரபலமான சுற்றுலாத்தலமான dhanushkodi உலகம் முழுவதிலிருந்தும் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. தமிழ்நாட்டின் தெற்கு முனையில் அமைந்துள்ள இந்த dhanushkodi ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கியமான சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க இது ஒரு பெஸ்டான இடம். மறக்காம போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த dhanushkodi ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரம் அரண்மனை. 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த அரண்மனை கடந்த 300 ஆண்டுகளுக்கும் மேலாக மிக பழமையான அரண்மனையாக சிறப்பான சுற்றுலாத்தலமாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த அரண்மனையில் ராமலிங்க விலாசம், சங்கர விலாசம், கௌரி விலாசம், அந்தப்புறம், ஆயுத கிடங்கு, சுரங்கப்பாலம், சரஸ்வதி மகால் என கண்கவரும் பழமையான ஓவியங்கள் என சுற்றுலா பயணிகளை கவர்ந்திருக்கிறது.
மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க. இந்த அரண்மனை ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1.3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சேதுக்கரை கடற்கரை ராமநாதபுரத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அழகான கடற்கரை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. இந்த கடற்கரையின் பக்கத்தில் ஒரு அழகான ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்கு. இந்த கோயில்ல பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் புனிதமானதுன்னு சொல்றாங்க. ஆடி அமாவாசை நாள்ல பல்வேறு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தராங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த பீச்சில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு மறக்காம இந்த கோயிலையும் வழிபடுங்க. APJ Abdul Kalam நினைவு மண்டபம் ராமேஸ்வரம் மாவட்டத்தில் கட்டாயம் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலங்கள்ல இதுவும் ஒன்று. இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி, புகழ்பெற்ற விஞ்ஞானி என பலரால் விரும்பப்பட்டு போற்றப்பட்ட டாக்டர் APJ Abdul கலாமின் நினைவிடம் சுமார் 2.11 ஏக்கர் பரப்பளவில் 2017ஆம் ஆண்டு கட்டப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நினைவு மண்டபம் முக்கியமான இடமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபம் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 51 கிலோமீட்டர் தொலைவிலும் ராமேஸ்வரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. காரங்காடு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய மிகவும் புகழ்பெற்ற அழகான சுற்றுலா தலமாக இந்த காரங்காடு அமைஞ்சிருக்கு. இந்த பசுமையான காடு பல்வேறு வகையான சதுப்பு நில இனங்கள் மற்றும் நீர்வாழ் தாவரங்களால் அற்புதமாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்துல போட்டிங் இருக்கு. மறக்காம போட்டிங் போயிட்டு காரங்காடை ஃபுல்லு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க இது ஒரு பெஸ்டான இடம் கூட சொல்லலாம். இந்த சுற்றுலா தலம் ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 37 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. குருசடை தீவு ராமேஸ்வர தீவில் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் சுற்றுலா தலமாக இந்த குருசடை தீவு அமைஞ்சிருக்கு. இந்த தீவு பவளப்பாறைக்கு மிகவும் பிரபலமானது. இந்த தீவுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஏகப்பட்ட விலங்குகளை பொம்மையா அமைச்சிருக்காங்க. சோ மறக்காம இந்த இடத்தையும் போய் சுத்தி பாருங்க. இந்த குருசடை தீவுக்கு போக ஒருத்தருக்கு 300 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம 1 ஹவர் போட்டிங் ட்ரிப்பும் இருக்கு. சோ போயிட்டு ஃபேமிலியோட சுத்தி பார்த்து போட்டிங் என்ஜாய் பண்றவங்களுக்கு இது ஒரு கரெக்டான பிளேஸா இருக்கும். மறக்காம இந்த இடத்தையும் ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த தீவு ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பெஸ்டான 10 சுற்றுலா தலங்களை பத்தி நாம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Bye, see you guys.